கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். இங்க பாருங்க, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் முதல் வசனத்துல, ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ராஜாவாகிய என் தேவனே உம்முடைய நாமத்தை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். இப்ப கவனித்து பாருங்க, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில தேவ சமூகத்தில் வரும் பொழுதெல்லாம் ஜெபிக்கும்படியாக தான் வரோம். ஜெபம்ங்கிறது என்ன? தேவனோடு பேசுவதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையில நாம் ஜெபத்தின் மூலமாய் தேவனிடத்தில் பேசுகிறோமான்னா இல்லை. ஜெபத்தின் மூலமாய் நமது விண்ணப்பங்களை தெரிவிக்கிறோம். ஆண்டவரே, என் வியாதியை மாற்றுங்க, கடன் பிரச்சனையை மாற்றுங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, சுகத்தை தாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய விண்ணப்பங்களை தான் ஏறெடுக்கிறோம். ஆனா ஜெபம் என்பது தேவனோடு பேசுகிற காரியம். நல்லா கவனிங்களேன். உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு இருக்கிறார். அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டை பார்க்கும்போதெல்லாம், என் மனைவிக்கு உடம்பு சரியில்லைடா, எனக்கு வேலையில் பெரிய தலைவலியாக இருக்குது, எனக்கு வர்ற வருமானம் பத்தலை, என் பிள்ளைகள் என்கிட்ட கேட்குற பொருட்களை வாங்கி கொடுக்க முடியல, இப்படி உங்கள் ஃப்ரெண்டை பார்க்குற நேரம்லாம் உங்ககிட்ட இருக்கிற குறைகளையும் உங்கள் தேவைகளையும் சொல்லிக்கொண்டே இருந்தா உங்கள் நண்பர் உங்களை பார்க்க வருகிறதுக்கு விருப்பமாக இருப்பாரா? இல்லை உங்கள் நண்பர் உங்களோடு பேசுறதுக்கு மனப்பூர்வமாக இருப்பாரா? இல்லை தானே. ஆனால் நம்ம அதை தான் செய்கிறோம். தேவ சமூகத்துக்கு வரும்பொழுதெல்லாம் நம்முடைய விண்ணப்பங்களை தான் ஜெபத்தின் மூலமாக ஏறெடுக்கிறோமோ ஒழிய மனதார அவரிடத்துல நம்ம பேசலை. பிரியமானவர்களே, ஒரு விசை ஊழியர்கள் கூடுகையில் ஒரு தேவ மனிதன் எங்கள்கிட்ட சொன்னாரு, இன்னைக்கு ஒரு நாள் நீங்க வித்தியாசமா ஜெபிக்க போறீங்கன்னார். என்ன தெரியுமா? ஆண்டவரே, உங்க இருதயத்தில் இருக்கிற பாரம் என்னவோ அதை என்னிடத்துல பகிர்ந்து கொள்ளும், உங்க பாரத்தை நானும் கொஞ்சம் சுமக்கிறேன்னு கேளுங்க, ஆண்டவர் ஏதாவது வெளிப்படுத்தினா அதுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னார். ஒரு வித்தியாசமான அனுபவம். அன்னைக்கு நான் போய் தெய்வ சமூகத்துல ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே உங்க இருதயத்தில் இருக்கிற பாரம் என்ன? ஆண்டவர் எனக்கு ரெண்டு தரிசனங்களை காண்பித்தார். அந்த தரிசனங்களுக்காக நான் ஜெபித்தேன். இப்ப யோசித்து பாருங்க, இதுதான் ஆண்டவரோடு பேசுகிறது, ஜெபத்தின் மூலமாய் ஆண்டவரோடு பேசுகிறது. சரி, ஒருவேளை நம்ம ஜெபத்தின் மூலமாய் ஆண்டவரிடத்துல பேசலாம், ஒருவேளை நம்ம ஜெபத்தின் மூலமாய் ஆண்டவரிடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்கலாம். ஆனா எப்பொழுதும் அவரை ஸ்தோத்தரிக்கிறோமாங்கிறத கவனிச்சு பாருங்க. இல்லவே இல்லை.
எப்பெல்லாம் ஒரு ஜெப ஐக்கியத்துக்கு போகிறோமோ, எப்பெல்லாம் ஒரு சபையில் ஆராதிக்க போகிறோமோ, அப்போ மட்டும்தான் அங்கே ஒர்ஷிப் டைம், ஆராதனை வேலைன்னு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்காங்க. அந்த பத்து நிமிஷம் நம்ம எல்லாரும் அப்படியே கண்ணை மூடி என்ன பண்ணுவோம்? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அந்த ஒரு பத்து நிமிஷம் தான் கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோம். ஆனா எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை உயர்த்தி ஸ்தோத்திரிப்பேன்னு சங்கீதக்காரன் சொல்றானே. பிரியமானவர்களே, எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. நான் காரில் போனாலும் பஸ்ஸில் போனாலும் பைக்கில் போனாலும் அப்படியே என் இருதயத்தில் கர்த்தருக்குள்ள களி கூர்ந்து உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து இதயம் துள்ளுதையா. அப்ப பாருங்க, அப்படியே பாடி கர்த்தரை துதிச்சு மகிமைப்படுத்திட்டு போவேன். சொல்ல முடியாத சந்தோஷம் இருதயத்தை நிரப்பும். ஒரு தெய்வீக பிரசன்னம் அப்படியே என்னை சூழ்ந்து இருக்கும். எதுக்கு சொல்றேன்னா, நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாலே கர்த்தரை துதிச்சு பாருங்களேன். நீங்க ஜெபித்த பழக்கம் உங்களுக்கு இருக்கும். ஜெபிக்கிறதை விட தேவனை துதித்து பாருங்க, உங்க துக்கம் சந்தோஷமா மாறும். நிறைய தேவ பிள்ளைகள் என்கிட்ட சொல்லுவாங்க, அண்ணே தேவ பிரசன்னத்தை உணர முடியலண்ணே, எவ்வளவு ஜெபித்தாலும் கர்த்தர் பேசுறதை கேட்க முடியலண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவங்க எல்லாருக்கும் சொல்றது என்ன தெரியுமா? கர்த்தரை பாடுங்க, கர்த்தரை துதிங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில தேவ பிரசன்னத்தை உணருவீங்க. ஆம் பிரியமானவர்களே, இது ஒரு பெரிய ரகசியம். கர்த்தரை துதிக்கிறது, கர்த்தரை பாடுகிறது, கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது உங்களை வெறுமையா இருக்கக்கூடாது. அப்படியே அவர் வந்துருவார், செட்டைகளை அடித்து உங்க ம பக்கத்துல வந்து நிற்கும்போது அப்படி சிறகுகளின் நிழல் தனிலே நான் தங்கி இளைப்பாறுவேன். உண்மையில சொல்றேன், நீங்க தேவனை பாடி மகிமைப்படுத்தி பாருங்க, ஒரு தேவ பிரசன்னம் அப்படியே உங்களை நிரப்பும். ஆண்டவருடைய அன்பு நிரப்பும், உங்க இருதயம் மகிழும். சில தடைகள்லாம் பட்டு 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 பட்டுன்னு விலகிரும். அப்போ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது உங்களுக்கு பலன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னா கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்க பழகணும். அவரை ஸ்தோத்தரித்து பாருங்க, அவரை மகிமைப்படுத்தி பாருங்க. நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க, சுகமா இருப்பீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உம்மை துதிப்பார்களாக, உம்மை துதிக்கட்டும் ஐயா, உம்மை மகிமைப்படுத்தட்டும், உம்முடைய பரிசுத்த நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணட்டும். உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில காணப்படுகிற சஞ்சலங்கள் நீங்கும்படி ஆண்டவரே, இதுவரை துதிக்காதவர்களும் உம்முடைய நாமத்தை துதித்து மகிமைப்படுத்தி ஸ்தோத்தரிப்பார்களாக. உங்க அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். கர்த்தர் அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.